வாயில்லா ஜீவனுக்காக நபர் செஞ்ச நெகிழ்ச்சி செயல்.
இதயத்தில் தர்மம் என்றும் உறங்குவதில்லை.
சாப்பிட்டியா இல்லையா?
இதை உணர்பவன் தானே மீண்டும் மனிதன் ஆகிறான்.
காலையில சாப்பிட்டியா இல்லையா? இந்தா சாப்பிடு சாப்பிடு, நீ பொறுமையா சாப்பிடு.
எதை தேடி வந்தோம் என்று எதுவாக ஆனோம் என்று
அண்ணன் எத்தனை வேணா தரேன். சரியா? அண்ணனு கை கொடுக்க மாட்டியா?
உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு சைகையில அங்கேயும் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
நான் யார் இறைவா, இறைவா, நான் யார் இறைவா? பதில்.
இந்த வீடியோவை தி AK100 அப்படிங்கிற இந்த ஐடியில அவர் போஸ்ட் பண்ணிருக்காரு. வழியில போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு குரங்க பாக்குறாரு. அதை பார்த்த உடனே வண்டியை நிறுத்திட்டு என்ன வேணும்னு கேக்குறாரு. அதுவுமே அங்கிருந்து எகிரி குதிச்சு இந்த பக்கம் அப்படின்னு சொல்லுது. உடனே இவரும் என்ன பண்றாரு, ஒரு தார் வாழைப்பழத்தை வாங்கிட்டு வந்து அந்த குரங்குக்கு மட்டும் கொடுக்காம அங்கிருந்த பல குரங்குகளுக்கும் கொடுத்துட்டு அதே பழங்களை அங்கிருந்த ஒரு அம்மாக்கும் அவங்க குழந்தைகளுக்கும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா மரத்துல இருக்கவங்க, கீழே இருக்கவங்க எல்லாருக்குமே வாழைப்பழத்தை கொடுத்தது மட்டும் இல்லாம இவர் பார்த்த அந்த குரங்கு இவரோட வண்டி மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு அவர் கொடுத்த எல்லாத்தையுமே ரொம்ப அழகா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இயற்கையோட குழந்தைகள் அப்படின்னு ஒரு அழகான பதிவையும் போட்டு இந்த வீடியோவை இவரோட இன்ஸ்டா ஐடியில ஷேர் பண்ணிருக்காரு. இந்த வீடியோவானது இப்போ இணையத்துல viral ஆகியிருக்கு.